Hi friends, today என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா diabetes mellitus. Diabetes mellitus வந்து நம்ம பொதுவாக என்னென்னு சொல்லுவோம், சுகர்னு சொல்லுவோம். இந்த சுகர் வந்து நம்ம உடம்புக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தா, உடலில் வந்து போதுமான இன்சுலின் வந்து சுரக்கப்படாத போது அல்லது இன்சுலின் வந்து திறம்பட பயன்படுத்தாத போது இந்த சுகர் வந்து நம்ம உடம்புக்கு வரும். அது பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு குளுக்கோஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்து சுகர் diabetes mellitus அப்படின்னு சொல்லுவோம். நிறைய நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸ். சிம்டம்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அதிகமாக தாகம் எடுக்கிறது, அதிகமான பசி, அப்புறம் உடல் எடை குறைகிறது, அப்புறம் சோர்வு, அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்வை மங்குதல், அப்புறம் உடலில் எதனா புண்ணு இருந்துச்சுன்னா அது ஆறாமல் இருக்கிறது, அப்புறம் அதுதான் அடிக்கடி தொற்று அப்படின்னா யூரின் இன்ஃபெக்ஷனு, அந்த மாதிரி அந்த யூரினில் வர இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம உடலில் ஏற்படும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னா டைப்பு, சுகரில் உள்ள டைப்லாம் நம்ம பார்ப்போம். சுகரில் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா டைப் 1, டைப் 2 அப்படின்னு. அப்புறம் வந்து ஜெஸ்டேஷனல் டயபிட்டிஸ் அப்படின்னா கர்ப்பகால நீரிழிவு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் அதோட வந்து காம்ப்ளிகேஷன், சுகரோட காம்ப்ளிகேஷன் என்னன்னு நம்ம பார்த்துலாம். அது வந்து நரம்பு பாதிக்கிறது, அப்புறம் இதய நோய், நெக்ஸ்ட் வந்து சிறுநீரகம் பாதிக்கிறது, அப்புறம் கண் பாதிப்பு, அப்புறம் பாதங்களில் புண்ணு இருந்துச்சுன்னா அது ஆறாமல் இருக்கிறது. ஸோ